உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நான் பேசப்போவது உலகம் வணங்கும் தமிழ் ஞானி Thiruvalluvar பற்றி. மனித வாழ்வின் வழிகாட்டி Thiruvalluvar. காலத்தை தாண்டியும் வாழும் ஒரு அறிவு தூணாக அவர் நிற்கின்றார். அவர் எழுதிய திருக்குறள் இல்லாத இடமில்லை. பழையது போல தோன்றினாலும் எப்போதும் புதிய அர்த்தம் தரும் ஒளி. 1330 குறட்பாக்களை அறம், பொருள், இன்பம் எனும் மூன்று அதிகாரங்களில் அடக்கியுள்ளார். மனித வாழ்விற்கு அறத்தின் வழியாக பொருள் ஈட்டி இன்பம் துய்த்து வாழ வேண்டும் என்ற உன்னத கருத்தை, மனித வாழ்வை 1330 குறள்களில் அடக்கியுள்ளார் Thiruvalluvar. இது மட்டுமன்று, ஒரு அரசு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு குடும்பம் எப்படி அமைதியாக இருக்க வேண்டும் என்பன பற்றியெல்லாம் Thiruvalluvar எழுதியுள்ளார். திருக்குறள் என்பது ஒரு மதத்தை சார்ந்த புத்தகம் அல்ல. எந்த மதம், எந்த காலம், எந்த நாட்டில் இருந்தாலும் மனிதனை மனிதனாக வாழ வைக்கும் நெறிநூல் திருக்குறள். திருவள்ளுவரின் உயரத்தை காண முடியாதென்று உலகமே ஒப்புக்கொண்டது. அதனால்தான் திருக்குறளை உலகப் பொதுமறை என்று அழைக்கின்றோம். Thiruvalluvar வேட்டை, போர், வெற்றி பற்றி எழுதவில்லை. ஒற்றுமை, மனிதநேயம், அறம், அமைதி, அன்பு பற்றி தான் எழுதியுள்ளார். இதுதான் திருக்குறளின் மிகப்பெரிய தன்மை. தமிழன் பூமியில் பிறந்தது ஒரு பெருமை. ஆனால் Thiruvalluvar தமிழன் என்பதே உலகத்தின் பெருமை. 133 அதிகாரங்களையும் தமிழிலே படைத்த Thiruvalluvar தமிழுக்கென்று தனியாக ஒரு அதிகாரம் படைக்கவில்லை. ஏனென்றால் அவர் காலத்தில் எல்லா துறைகளிலும் தமிழே சிறந்து விளங்கிய மொழியாக இருந்தது. எனவேதான் Thiruvalluvar தமிழுக்கென்று தனியாக ஒரு அதிகாரம் படைக்கவில்லை. தமிழர் வாழ்க, தமிழ்த்தாய் வாழ்க. நன்றி, வணக்கம்.